ஹை டேஸ், நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம். வெள்ளிக்கிழமைனா அழகாக தலை குளிச்சு பூ வச்சுட்டு கையெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமமாக இருக்கும். நான் நினைப்பேன் அப்போல்லாம், நம்மளாம் இந்த மாதிரி பண்ணுவோமா அப்படி, நம்மளாலாம் முடியாதுடா அப்படின்னு நினச்சேன். ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு லைஃப் வரும்போது, நம்மளுக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் வரும்போது நம்ம அதெல்லாம் செய்வோங்க கண்டிப்பாக. இன்னைக்கு காலையில் அந்த மாதிரி தான் ஆச்சு. வெள்ளிக்கிழமை எழுந்து வெளியே கோலம் போட்டு பூஜை ரூமில் கோலம் போட்டுட்ருக்கேன். ஸோ அப்போ தான் இந்த கிளிப்பிங் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கோலம் போட்டு எனக்கு கோலம் அவ்வளோவா வராதுங்க. ஆனால் நான் வந்து ட்ரை பண்ணி ஏதாவது இன்னோவேட்டிவாக கொண்டு வரணும்னு நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி கோலம் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு லஞ்ச் செஞ்சு கிளம்புறோம். ஸோ இதுதான் நான் அப்போ பார்த்து வியந்திருக்கேன், எப்பட்றா இவங்கெல்லாம் கிளம்புறாங்க, நம்மளாம் நம்ம லைஃப்பில் பண்ணுவோமா அப்படின்னு நினச்சிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ணுறோங்க. அது மாதிரி அவங்கவுங்க லைஃப்னு வரும்போது அவங்கவுங்களாம் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஏம்மா நீ வந்து முன்னாடியே கழுவி வைக்கிற பூஜை சாமான்லாம் அன்றைக்கி நான்லாம் கழுவலாம் மாட்டேன், உனக்குன்னு வந்தால் தெரியும்னுவாங்க. அப்புறம் சொல்வேன், நான்லாம் கழுவ மாட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நம்ம லைஃப்னு வரும்போது எல்லாமே நான் பர்ஃபெக்டாக பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்க்கலாமா? காலையில் மைசூர் தால் வச்சு ஒரு தோசையும் புதினா சட்னியும் தான் பண்ணியிருந்தேன். ஸோ மதியம் லஞ்ச் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார், வாழைக்காய் பொரியல் வந்து பண்ணியிருந்தேன். மைசூர் தால் எப்படி பண்ணேன் அப்படின்னா, நைட்டே ஊற வச்சுட்டேங்க. நல்லா சாஃப்டாக அதை வந்து ஊறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கினா கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி நம்ம வெள்ளை மாவில் ஊற்றிக்கோங்க. வெறும் வெள்ளை மாவுலேயே தோசை சுடாமல் ஒரு பீட்ரூட் இன்ஃப்யூஸ் பண்ணதோ கேரட் இன்ஃப்யூஸ் பண்ணதோ இது மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.